puthiya perunthu nilayathин அருகில் namma nellai வரவேற்பு பதாகை அமைக்கப்பட்டது. the chennai silks மற்றும் sree kumaran thangamaligai சார்பில் tirunelveli க்கு பலவித சேவைகள் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் tirunelveli மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களை வரவேற்கும் விதமாக puthiya perunthu nilayathин அருகில் நாகர்கோவில் சாலையில் ரவுண்டானா அமைத்து namma nellai வரவேற்பு பதாகை அமைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள், the chennai silks மற்றும் sree kumaran thangamaligai நிறுவனத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இது குறித்து சென்னை சில்க்ஸ் மேலாளர் தோப்புசாமி பேசுகையில், இந்த namma nellai வரவேற்பு பதாகை அமைக்க காரணமாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று நம்முடைய தமிழகம் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பை வந்து மற்ற மாநிலங்களுக்கும் நன்றாக ஒரு பெற்றுள்ளது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்றாலும் நம்முடைய tirunelveli மண்ணும் அப்படித்தான். அண்டை மாவட்டங்களாகட்டும் மற்ற மாநிலங்களை சேர்ந்தவர்களாகட்டும் சகோதர மனப்பான்மையுடன் அவர்களை வரவேற்கும் ஒரு பெருமை மிக்க மக்களை கொண்டது தான் நம்முடைய tirunelveli மண். நம்முடைய tirunelveli மாவட்டத்திற்கு வருகை தரும் அந்நிய மாவட்டங்கள் மற்றும் அந்நிய மாநில மக்களை வரவேற்கும் பொருட்டு இந்த namma nellai வரவேற்பு பதாகையை வந்து இந்த இடத்துல நம்மளுடைய மிக அதிக மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரவுண்டானாவில் வந்து இன்றைக்கி அமைத்திருக்கிறோம். இந்த அமைப்பதற்கு நமக்கு பேருதவியாக இருந்த நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் அர உள் உள்ளாட்சி அரசாங்கம் அனைவருக்கும் the chennai silks மற்றும் sree kumaran thangamaligai சார்பிலும் எங்களுடைய நிர்வாக இயக்குநர்கள் Shri Vineethkumar sir and T K Chandran sir அவர்கள் சார்பிலும் மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் வந்து இந்த namma nellai வரவேற்பு பதாகையை வந்து ஹைவே கோ நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தின் உயர் அலுவலர் எல்லாருமே வந்து திறந்து வச்சு இதை நம்மளுடைய மாவட்டத்திற்கு அர்ப்பணிப்பு செய்துள்ளார்கள். இதற்காக அவர்களுக்கும் மிக ஒரு நன்றியினை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். the chennai silk சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த வரவேற்பு பதாகை வரவேற்கும் காலங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கும் என்பதில் ஐயமில்லை என்பதை மகிழ்ச்சியுடன் நம்முடைய nellai மாவட்ட மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.